நற்செய்தி வாக்கினால் நமது பாவங்கள் அகல்வனவாக. சமுதாயத்தில் படிக்காத மேதைகள் பலர் இன்னும் நமது மத்தியில் இருப்பது உண்டு. அதே வேளையில் எவ்வளவுதான் கற்றாலும் எத்தனை டிகிரிகளை பெற்றாலும் படிக்காத மேதைகளுக்கு ஈடு இணையாக முடியாதவர்களும் இருக்கிறார்கள். அதனால்தான் சில நேரத்தில் சொல்கிறோம், படித்தவன் மாதிரியா பேசுகிறான், முட்டாப்பைய மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்வது உண்டு. படிக்காதவர்களை பார்த்து என்னதான் படிக்கலனா கூட எவ்வளவு அழகாக பேசுகிறாரு, எவ்வளவு ஞானமாக பேசுகிறார் என்று சொல்வதும் உண்டு, சொன்னவர்களும் உண்டு. இந்த படிக்காத மேதைகள் என்ன செய்தார்கள்? அழகு வாயில் என்று சொல்லப்படக்கூடிய இடத்தில் உடல் ஊனமுற்ற ஒருவன் பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். பேதுருவும் திருத்தூதர்களும் செல்கின்ற போது, ஐயா கருணை காட்டுங்கள் என்று அவன் வேண்ட, இந்த பேதுரு என்ன சொன்னார் தெரியுமா? என்னிடம் பொன் இல்லை, பொருள் இல்லை, ஆனால் ஒன்று மட்டும் இருக்கிறது. அது என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பெயர். நாசரேத்து இயேசுவின் பெயரால் சொல்கிறேன், நீ எழுந்து நட என்று சொன்னதும் பொன்னும் பொருளும் அதற்கு ஈடு இணை இல்லை. எழுந்து நட என்று சொன்னதை கேட்டதும் அன்புக்குரியவர்களை, உடல் ஊனமுற்றிருந்த அந்த மனிதன் துள்ளி குதித்து இங்கும் அங்கு ஓட ஆரம்பித்தான். இந்த செய்தி சுற்றுப்புறம் எங்கும் பரவுகிறது. நேற்று வரை அச்சத்தோடு இருந்தவர்கள், பயத்தோடு இருந்தவர்கள், அடைபட்ட கதவுகளுக்குள் இருந்தவர்கள் இன்று வெளியே வந்து சுதந்திரமாக யாருக்கும் அஞ்சாமல் துணிந்தவர்களாக அன்புக்குரியவர்களை, ஆண்டவருடைய நற்செய்தியை இயேசுவின் பெயரால் அவர்கள் அறிவிக்க அங்கு அற்புதம் நடக்கிறது, அதிசயம் நடக்கிறது. நேற்று வரை அச்சமில்லாமல் இருந்த, பயமில்லாமல் இருந்த, எதையெல்லாம் சாதித்து விட முடியும் என்று திமிரோடு இருந்த இந்த சதுசேயர்கள், பது பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள், தலைமை குருக்கள் அனைவரும் பயத்தில் மூழ்கடிக்கப்படுகிறார்கள். காரணம், படிக்காத இந்த மேதைகள் இயேசுவினுடைய பெயரால் அற்புதங்கள் செய்ததை இந்த நாடே கண்டு பாவித்திருக்கிறது. அதற்கு சான்று பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இதை எப்படி நாம் அடக்குவது?
நேற்று வரை கடவுளுடைய திருவுளம் என்று சொன்னவர் ஒருவர், கடவுளுடைய மகன் என்று சொன்னவர் ஒருவர், அவரையெல்லாம் ஒளிக ஒளிக சிலுவையில் அறையும் என்று கத்தி கூச்சலிட்டு மண்ணுக்குள் புதைத்தவர்கள்தான் இந்த தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள். அச்சமில்லாமல் திமிரோடு இருந்தவர்கள். எல்லாம் ஒளிந்து விட்டது, அழிந்து விட்டது என்று நினைத்தவர்களுக்கு அன்புக்குரியவர்களே, வியப்பிற்கு மேல் வியப்பு. இயேசு ஒரு முறைதான் இறந்தார், இயேசு மறுமுறை உயிர்த்தெழுந்தார். ஆனால் அவர் இறந்தது ஒரு முறைதான். ஆனால் அச்சத்தோடு இருந்தவர்கள், பயத்தோடு இருந்தவர்கள் ஒருபோது மட்டுமல்ல, பலமுறை விழுந்து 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 இறந்தார்கள். அதற்கு நற்செய்தி சான்று பகர்கிறது. மகதலா மரியா சீடர்களிடம் சென்று சொல்கிறாள், நான் இயேசுவை கண்டேன். சீடர்கள் நம்பவில்லை. எம்மாவு சீடர்கள் இயேசுவை கண்டதை திருத்தூதர்களிடம் சொல்கிறார்கள், அதையும் நம்பவில்லை. இயேசு நேரடியாக பதினோரு திருத்தூதர்களுக்கும் என்ன செய்கிறாரு? சொல்கிறார். ஏன் இந்த மந்த புத்தி உங்களுக்கு? ஏற்கனவே நான் சொல்லி இருந்தேனே, நான் உயிர் தெழுவேன் என்று நீங்கள் ஏன் ஏற்கவில்லை, நம்பவில்லை? உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தை இவர்களுக்கு துணிவை தந்தது. வெளியே செல்கிறார்கள், இயேசுவினுடைய அன்புக்குரியவர்களை நற்செய்தியை துணிவோடு அறிவிக்கிறார்கள். நம்முடைய சமூகத்திலும் துணிவோடு நல்லதை அறிவித்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். நம்முடைய குடும்பங்களில் நம்முடைய தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், அண்ணன் தம்பி அக்கா தங்கையாக இருக்கலாம், இல்லை நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய பெரியவர்களாக கூட இருக்கலாம். உடன்கட்டை ஏறுவது என்பது நமக்கு தெரிந்த ஒன்றாக இருக்கும். கணவன் இறந்த பிறகு மனைவி வாழ்வதற்கு தகுதியற்றவள். ஏன்? அவளுக்கென்று ஒரு ஆசை இல்லையா? அவளுக்கென்று ஒரு மனது இல்லையா? அவளுக்கென்று பிள்ளை குட்டிகள் இல்லையா? ஆனால் கணவன் இறந்தால் மனைவி உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற அந்த வழக்கத்தை ராஜா ராம் மோகன் ராய் எதிர்த்து போராடினார். இந்த சமூகம் அவரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்கியது, அவரை அவமானப்படுத்த துடு துடித்தது. ஆனாலும் எதற்கும் அஞ்சாமல் துணிவோடு இணைஞ்சாரு, போரிட்டார். இந்த உடன்கட்டை ஏறக்கூடிய வழக்கத்தை முறியடித்தார். காந்தியடிகள் அவரிடம் இருந்தது என்ன? வெறும் கதராடைகளும் ஒரு சின்ன குச்சியும் தானே. இந்த கதராடைகளும் குச்சியும் துப்பாக்கி ஏந்திய, ஆயுதம் ஏந்திய வெள்ளைக்கார கொள்ளைக்கார கும்பலுக்கு எதிராக எப்படி நமக்கு விடுதலை வாங்கித்தர முடிந்தது?
இவர்களிடம் என்ன இருந்தது, அவர்களிடம் என்ன இல்லை? அன்புக்குரியவர்களை, காந்தியடிகளிடம் அகிம்சை இருந்தது, வன்முறை இல்லை. எப்போதும் அவர்கள் எது செய்தாலும் அமைதியோடு அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு விடுதலை என்ற ஒற்றை சொல்லை மட்டுமே அவர்கள் உச்சரித்ததினால், அவர்கள் துணிவோடு போராடி போராடிய அந்த காரணத்தினால் நீங்களும் நானும் இன்று சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு தேவையானது எது என்று பார்த்தால் அன்புக்குரியவர்களை, துணிவு என்ற ஒரு மந்திர சொல்லாக மட்டும்தான் இருக்க முடியும். இந்த துணிவு நமக்கு எங்கிருந்து கிடைக்கிறது? அன்புக்குரியவர்கள், இணைச்சட்ட புத்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தை சொல்கிறது, வலிமை பெறு, துணிவுகொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே, ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்வார். பாருங்கள், ஆண்டவர் நமக்கு முன்பாக செல்கிறார், அவர் நம்மோடு இருக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார் என்பதை கடவுள் வெளிப்படுத்துகிறார். கடவுள் நமக்கு முன்னோடு செல்கிற போது நாம் ஏன் அஞ்ச வேண்டும்? நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நாம் ஏன் கலங்க வேண்டும்? அது மட்டுமல்ல, யோசுவா புத்தகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறைவார்த்தையில் யோசுவாவிடம் கடவுள் இவ்வாறு சொல்கிறார், வலிமை பெறு, துணிவுகொள், நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, மோசேயோடு இருந்த கடவுள்தான் மோசே ஆரோனுக்கு அடுத்து கடவுள் யோசுவாவை தேர்ந்து கொள்கிறார். தன்னுடைய மக்களை வழிநடத்துவதற்கு அவருக்கு வலிமையும் துணிவையும் கொடுக்கிறார். அவரோடு நான் இருப்பேன் என்று ஆசி பொழிந்த காரணத்தினால் யோசுவா என்ன செய்கிறாரு? இந்த இஸ்ரேல் மக்களை வழி நடத்துகிறார். அப்போ துணிவு எங்கிருந்து வருகிறது? எங்கிருந்து வருகிறது? சாப்பிட்ற சாப்பாட்டிலிருந்து வருதா? குடிக்கக்கூடிய நீர்ல இருந்து வருதா? அதிலிருந்து ஆற்றல் வரலாம், சக்தி வரலாம். ஆனால் துணிவு என்பது அன்புக்குரியவர்களை சாதாரணமான ஒரு செயல் அல்ல. துணிவு என்பது எதிர்ப்பது மட்டுமல்ல, உயிரையும் கொடுக்க துணிவது. என் அன்புக்குரியவர்களை, எதிர்ப்பது என்பது இப்போ அப்பா ஒன்று சொல்றாரு, அட போயா நீ சொல்றதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அம்மா சொல்லலாம், தம்பி டிவி பார்க்காதடா படிடா அப்படின்னு எவ்வளவு சொல்லலாம். அம்மா ஒரு அரை மணி நேரம் படிக்கிறேன், நாமளாம் எப்படி படிப்பேன் தெரியுங்களா, சூப்பராக அப்படியே ஃபாஸ்ட்டாக படிச்சிருவேன் அப்படின்னு சொல்லவுடனே என் பிள்ளை நல்லா படிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்த பிள்ளை டிவி பார்க்கும், சீரியல் பார்க்கும், அலைபேசி இணைஞ்சிக்கும், நோண்டிக்கிட்டே இருக்கும். எக்ஸாம் பேப்பர் வந்த பிறகு ஆ மெதுவாக இந்த ஆட்டை விட்டுட்டோமா, அடுத்த ஆட்டை எப்படியாவது நான் படித்து என்ன செய்வேன், ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துருவோமா அப்படின்னு சொன்னோன்னே என் பிள்ளை படிச்சிரும் அப்படி மறுபடியும் என்ன செய்வோம் இருப்போம். அன்புக்குரியவர்களே, ஆனால் தந்தை சொல்வாரு, ஒரு முறை தேர்வில் ஃபெயில் ஆன பிறகு இது சரி வராது, இதை என்ன செய்யணும், வேலைக்கு தான் அனுப்பணும் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த துணிவு அவரிடம் இருக்கும். ஆனால் எப்போது ஒரு மாணவன் விழுந்தாலும் எழுந்து படிக்க முடியும், முதல் மதிப்பெண் எடுக்க முடியும் என்று சாதிக்கிறானோ, அவனுக்குள்ள கடவுள் இருக்கிறார், அவனுக்குள் கடவுளுடைய ஆவியார் இருக்கிறார். பாருங்கள், மார்க் பதினைந்தாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையில அரிமத்தியா ஊரைச் சேர்ந்த யோசேப்பு இருக்கிறார். இயேசுவை என்ன செய்றாங்க? சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். யாருமே பிலாத்திடம் போகுவதற்கு பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த யோசேப்பு என்ன செய்றாரு? பிலாத்திடம் சென்று இயேசுவினுடைய உடலை தாருங்கள், அவரை அடக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். இதுதான் துணிவு. பிலாத்து ஒருவேளை கொடுக்க முடியாது என்று சொல்லலாம், இல்லை வீரர்களை அழைத்து இவனை சிறையில் அடையுங்கள் என்று சொல்லலாம். அனைத்தையும் பொருட்படுத்தாது அவர் துணிந்து இயேசுவினுடைய உடலை கேட்கிறார். எனவேதான் திரு திருப்பணிகள் புத்தகம் நாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது இறைவார்த்தை சொல்கிறது, உம் அடியார் முழு துணிவுடன் உமது வார்த்தைகளை எடுத்து கூற அருள் தாரும் என்று போதிக்கப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் துணிவை தருபவர் கடவுள், கடவுளுடைய ஆவியார். அவர் நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சவால்கள் வருகிற போது, துன்பங்கள் வருகிற போது, நோய்கள் வருகிற போது விழ வேண்டிய அவசியம் இல்லை. விழுந்தாலும் எழுவதற்கு துணிவை ஆண்டவர் தருகிறார். அந்த ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். நிறைய பேர் நம்முடைய திருத்தலத்திற்கு வருகை தருகிறார்கள், வயனம் காக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், இது ஒரு சவால் நிறைந்த போராட்டம், எளிதான போராட்டம் அல்ல. இது நம்பிக்கை நிறைந்த போராட்டம். இதுல பல்வேறு விதமான சோதனைகள் வரும், வேதனை வரும், கண்ணீர் வரும், கவலைகள் வரும். பல பேர் பலவாறு சொல்வார்கள். சாமியார் கூட சில நேரம் என்ன செய்வாரு, திட்டுவார். ஏன்னா இடம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், இருப்பதை நல்ல முறையில் சுகாதாரமாக பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு விதமான அறிவுரைகளை கொடுத்து கொண்டே இருக்கலாம். எல்லாத்தையும் கேட்டாதான், அதை சவால்களை சந்திச்சாதான் அங்கு உடல் நலம் கிடைக்கும். ஆனால் ஆ பார்த்துக்கலாம், என்ன செஞ்சிட போறாங்க அப்படின்னு அசால்ட்டா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கெபிக்கு முன்னால் அப்படியே சேலையாக விரித்து போட்டிருப்பாங்க. அது மனிதர்கள் நடந்து செல்லக்கூடிய இடமா, இல்லை சேலைகளை காயப்போடுவதற்கான இடமா? ஓரமாக போடுங்க அப்படின்லாம் சொல்லியாச்சு, சரியான இடத்துல போடுங்க அப்படின்லாம் சொல்லியாச்சு, இருக்கக்கூடிய இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் கேட்பதற்கு செவிகள் இல்லை. நாங்கள் நினைக்கிறதா செய்வோம், நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரி நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டோம் அப்படின்னு இருந்தால் அது நம்பிக்கை இல்லாத தன்மை. அவங்களை யாராலும் என்ன செய்ய முடியாது, குணப்படுத்த இயலாது. அன்புக்குரியவர்களே, படிக்காத மேதைகள் அவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எதை எங்கே போடணும்னு என்ன செய்யணும், தெரிந்திருக்க வேண்டும். இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு தெரிஞ்சாதான் அவர்கள் படிக்காத மேதைகள். அப்போ அவர்கள் சொல்லலாம், யாருக்கு கீழ்ப்படிவது, கடவுளுக்கா அப்படின்னு கேட்கலாம். எப்ப கேட்கலாம்? சொல்வதை கேட்டு நல்ல முறையில் செவி கொடுத்தால் கேட்கலாம். ஆனால் செவி கொடுக்காமல் நீலாம் சொல்றதை நான் கேட்கணுமா அப்படின்னு நினைச்ச அன்புக்குரியவர்களை, ஒன்றும் நடக்காது, அதிசயங்களும் நடக்காது, அற்புதங்களும் நடக்காது. நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்துல ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம், தோற்று போகலாம், கண்ணீர் வடிக்கலாம், கதறலாம். ஆனால் ஒன்றை மட்டும் இழந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். வாழும் கடவுள் நம்மோடு வீட்டில் எதில் இருக்கிறாரு? விவிலியத்தில் இருக்கிறார். எதில் இருக்கிறாரு? விவிலியத்தில் இருக்கிறார். இந்த விவிலியத்தை வாசிக்க வாசிக்க, இந்த விவிலியத்தினுடைய கதாபாத்திரங்களை யோசிக்க யோசிக்க கடவுள் நமக்கு துணிவை தருகிறார். எத்தனை மனிதர்களுக்கு கடவுள் ஆற்றல் தந்திருக்கிறார், எத்தனை மனிதர்களுக்கு கடவுள் துணிவை தந்திருக்கிறார். அவர்களுக்கு துணிவை கொடுத்த கடவுள் நமக்கும் துணிவை கொடுப்பார். நடப்பதற்கு அருளை தருவார். நோய் நொடிகளிலிருந்து விடுதலை தந்த அதே கிறிஸ்து அவருடைய பெயரால் நாம் செபிக்கிற போது நமக்கு மீண்டும் என்ன செய்வாரு? நல் வாழ்வை தருவார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்பிக்கையோடு பயணிப்போம். இயேசு ஒருவரே நமக்கு துணிவு தருவார். அந்த துணிவை பெற்றுக்கொள்ள இந்த கல்வாரி பலியில் அருள் வேண்டி மன்றாடுவோம். ஆமேன்.